நீங்கள் கேட்கவிருப்பது பதிலுக்கு பதில். எழுதியவர் கோட்டயம் புஷ்பநாத். ஒலி வடிவில் வழங்குபவர் Giri. அத்தியாயம் 1. பொதுவாக பொழுதுபோக்காக படைக்கப்படுபவற்றில் வியாபார அம்சங்களாக கருதப்படும் விஷயங்களில் ஒன்றான பால் உணர்வுச் சம்பவங்கள் கண்டிப்பாக இடம்பெறும். ஆனால் ஜனரஞ்சக எழுத்தாளரான கோட்டயம் புஷ்பநாத்தின் பாணி இதிலிருந்து மாறுபட்டது. 40 ஆண்டுகளுக்கு மேலாக மலையாள மொழியின் வெகுஜன பத்திரிகைகளில் 100 தொடர்களுக்கு மேல் எழுதியுள்ள இவரது நாவல்களில் செக்ஸ் துளியும் இருக்காது என்று உறுதியாக கூற முடியும். இந்த பாணியில் இவர் பெற்றிருக்கும் வெற்றி மகத்தானது என்று கூறலாம். இவரது கற்பனையில் சம்பவங்கள் ஒன்றை தொடர்ந்து மற்றொன்று வரிசையாக இடம்பெறுவதால் கதை இயல்பாகவும் சுவாரஸ்யமாகவும் நகர்கிறது. அதனாலேயே இவரது கதாபாத்திரங்களைப் போலவே இவரும் செக்ஸ் பற்றி சிந்திக்க சந்தர்ப்பம் வாய்ப்பதில்லை என்று கருதுகிறேன். பொதுவாக மலையாள இலக்கியம் மற்றும் திரைப்படங்கள் குறித்து பெரும்பாலோரிடம் சரியான கணிப்பு இருப்பதாக சொல்ல முடியாது. உலகத்தின் பிற மொழிகள் போலவே மலையாள மொழியிலும் எல்லா வகையான பாணிகளும் உள்ளன. உங்களுக்கு யார் எதை எப்படி கொண்டு வருகிறார்கள் என்பதை ஊன்றி கவனித்தால் இதை விளக்கிக் கொள்ள முடியும். உதாரணத்துக்கு மலையாளம் மற்றும் தெலுங்கு மொழிகளில் வருடம் ஒன்றுக்கு சுமார் 70 முதல் 120 படங்கள் வரை வெளியாகின்றன. ஆனால் அவற்றிலிருந்து எந்த மாதிரியான படங்கள் தமிழுக்கு மொழிமாற்றம் செய்யப்படுகின்றன? மேற்படி படங்களை மட்டுமே பார்க்கும் ரசிகர்கள் வேறு எத்தகைய முடிவுக்கு வர முடியும்? அதே நிலைமைதான் நாவல்களுக்கும். நீலக்குயில், செம்மீன், பிறவி, சங்கராபரணம், சாகர சங்கமம் போன்ற படங்களை விட தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு அறிமுகமாகியிருப்பது ஷக்கிலாவும் கப்பல் தீவும் காதல் ராணிகளும் தான். கலை அம்சத்துடன் வாழ்வின் யதார்த்தத்தை பிரதிபலிக்கும் உயரிய விஷயங்கள் அவ்வளவு சுலபத்தில் நமது வாசகர்களையோ ரசிகர்களையோ எட்டுவதில்லை. இதுவரை நான் மொழிபெயர்த்த நாவல்களிலோ அவற்றின் ஆசிரியர்கள் மீதோ எவரும் மேற்படி குற்றச்சாட்டுகளை சுமத்தியதில்லை. திட்டமிட்டோ ஒரு கொள்கையாகவோ நான் இதை பின்பற்றவில்லை. இயல்பாகவே அப்படி நிகழ்ந்திருக்கிறது. மொழிபெயர்ப்புத் துறையில் என்னுடைய இன்றைய நிலைக்கு மேற்படி நூல்கள் எந்த வகையிலும் ஒரு காரணமில்லை என்பது என் மனதுக்கு ஆறுதல் அளிக்கும் விஷயம். விரசமும் ஆபாசமும் துளிக்கூட இல்லாத ஒரு துப்பறியும் நாவல் இது. இதில் இடம்பெற்றிருக்கும் துப்பறிவாளரும் அவரின் பாணியும் மாறுபாடானது.
கவர்ச்சி என்ற நோக்கத்துக்காக கூட அவர் கவர்ச்சியை நாடவில்லை. கெட்ட வார்த்தைகளை நாகரிகமாகவோ அரைகுறையாகவோ போட்டு வாசகர்களை உணர்ச்சி வசப்படுத்த கோட்டயம் புஷ்பநாத் முற்படுவதில்லை. இதுவே அவரை நல்ல கதாசிரியர் என்று அடையாளம் காட்டுகிறது. இந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கவும் வெளியிடவும் அனுமதி அளித்த மதிப்புக்குரிய கோட்டயம் புஷ்பநாத், நல்ல முறையில் வெளியிடும் கலாநிலையம் திரு சீனிவாசன், வாங்கி ஆதரிக்கும் வாசகர்கள் ஆகியோருக்கு என் மனமார்ந்த நன்றி. தோழமையுடன் சிவன். பதிலுக்கு பதில். அத்தியாயம் 1. அட்வொகேட் பாலகிருஷ்ண பிள்ளை கோட்டயம் நகரில் மிகவும் பிரபலமானவர். பல்வேறு வகையான சமூக சேவை அமைப்புகள் மற்றும் தொண்டு நிறுவனங்களில் அவர் பெயர் முதல் வரிசையில் உள்ளது. பப்ளிக் ப்ராசிக்யூட்டராகவும் இருந்த பிள்ளை கிரிமினல் வழக்குகளை கையாள்வதில் கெட்டிக்காரர். பிரைவேட்டாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருந்த காலத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட பல்வேறு கொலை வழக்குகளில் எத்தனையோ குற்றவாளிகளை காப்பாற்றியிருக்கிறார். 50,000 ரூபாயும் பாலகிருஷ்ண பிள்ளையும் இருந்தால் எத்தனை ஆட்களை வேண்டுமானாலும் கொலை செய்யலாம் என்கிற நம்பிக்கை கூட ஏற்பட்டிருந்தது. கொலைதான் என்பதற்கு தெளிவான ஆதாரங்களும் நேரடி சாட்சிகளும் இருந்த எத்தனையோ வழக்குகள் பாலகிருஷ்ண பிள்ளையிடம் வந்த பிறகு தான் பார்த்தது அந்த கொலையைத்தானா என்று சந்தேகம் கொண்டு குழம்ப வைத்து விடுவார் பிள்ளை. அவரது குறுக்கு கேள்விகள் அவ்வளவு நுட்பமாகவும் சாதுரியமாகவும் இருக்கும். எவ்வளவு கெட்டிக்காரரான சாட்சியாக இருந்தாலும் மடக்கி விடுவார் பிள்ளை. 6 அடி உயரம், சுருள் சுருளான தலைமுடி, நெற்றியின் பரப்பு குறைந்த முகம், தடித்த புருவங்கள், காது மடல்களில் எழும்பி நிற்கும் ரோமங்கள், கருத்த சீப்பை மூக்கின் கீழே ஒட்ட வைத்தது போன்ற மீசை, பெரிய பிரேமுள்ள மூக்கு கண்ணாடி, அதற்குள் பளபளக்கும் பெரிய கண்கள், சற்று முன்புறமாக வளைந்த உடம்பு, இவ்வளவும் இணைந்தால் அவர்தான் பாலகிருஷ்ணன் பிள்ளை. கருப்பு பேண்ட், நீண்ட கருப்பு கோட் போன்றவற்றை அணிந்து நிற்கும் பாலகிருஷ்ண பிள்ளையை பார்த்துவிட்டால்
Sample complete. Ready to continue?